வணக்கம். மகர ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வெற்றிகளை தரக்கூடிய கிரக அமைப்பில் வைகாசி மாதம். கடந்த சில ஆண்டுகளாக நல்லவர்களுக்கும் இப்படி ஒரு சோதனையும் கஷ்டங்களும் வருமா என்கின்ற கேள்விகளுக்கு பதிலை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். மகர ராசி என்றாலே மகத்துவம் பொருந்திய ராசி, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற ராசி. உதவி மனம் கொண்ட இந்த ராசிக்காரர்களுக்கு கஷ்டம் சொல்லாமலே வரும். காரணம், யாரை பார்த்தாலும் கருணை மனமும் தெய்வத்தனமான எண்ணங்களும் உள்ள உங்களுக்கு மற்றவருடைய கஷ்டத்தை பார்த்தவுடன் உதவிகரம் நீட்டக்கூடிய நல்ல ராசி. சில ஆண்டுகளாகவே பல வகையான இன்னல்களும் பல வகையான இம்சைகளும் சந்தித்த இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க வேண்டுமென்றால் குரு, சனி, ராகு, கேது மட்டுமல்லாமல் மற்ற உபகிரகங்களால் நற்பலன்கள் நடந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் யோகதசாவாக இருந்திருந்தால் பாதகங்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகரித்திருக்கும். இந்த நிலையில் வைகாசி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்க முடியாது. காரணம், நான் பதிவை போடும் இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் முடிந்து உங்களுக்கு சில நாட்கள் ஆனதால் சந்திராஷ்டமத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்காது. இம்மாதத்தில் கிரக நிலைகளை பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். பொருளாதாரத்தில் உயர்வு என்பது கட்டாயம் இருக்கும். காரணம், சனி பகவான் விலக விலக பிரச்சனைகளும் விலகும், துன்பங்களும் விலகும், கஷ்டங்களும் விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். இதற்கு காரணம், சனி பகவான் மட்டும் விலகுவது கிடையாது.
குரு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருவது, ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது, கேது பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது. இந்த 4 கிரகங்களில் 4 கிரகங்களுமே உங்களுக்கு நற்பலன்களை தரும். இந்த நிலையிலும் உங்களுக்கு நற்பலனை தராமல் பாதகமாக இருக்கிறது என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பாதகமாகவோ அல்லது தசாக்குள் இருக்கக்கூடிய புத்தி சூட்சமங்கள் பாதகமாக இருந்தால் மட்டும்தான் பாதகமாக இருக்குமே தவிர மற்ற வகையில் கெடு பலன்கள் என்பது குறைந்து நற்பலன்கள் அதிகரிப்பது. குரு நல்ல நிலையில் இருந்தாவே போதும், ஒருவருடைய வாழ்க்கையில் சரளமான காசு பணம் என்பது கட்டாயமாக இருக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் உத்தியோகம் செய்கின்ற வேளையில் வருமானம் பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குழப்பம் நிறைந்த வாழ்க்கை விலகி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்திருப்பது. சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்து விலகிவிட்டார். இனி நற்பலன்கள் நடக்கும். செவ்வாய் ராகு இணைந்து 3ஆம் இடத்தில் இருப்பது முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். 3ஆம் இடம் என்பது பாவ கிரகங்களுக்கு மிகவும் சிறப்பான இடம் என்பதினால் உங்கள் வாழ்க்கையில் இதனால் வரையில் தடை இருந்ததா தடைகள் விலகும். வருமானம் குறைவாக இருந்ததா வருமானம் பெருகும். அல்லது செய்கின்ற தொழிலில் வரக்கூடிய வருமானம் என்பது இரட்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாளாக விலகி இருந்த நண்பர்களோ அல்லது உறவுகளோ அல்லது கணவன் மனைவியாக இருந்தால் கூட ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வாழ்வதற்குண்டான சந்தோஷத்தை அடைவதற்குண்டான வழியை தேடக்கூடிய அமைப்பில் கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் இணைந்து மேச ராசியில் 4ஆம் பாவத்தில், அதாவது சதுர்கேந்திரம் சொல்லுவாங்க, சதுர்கேந்திரத்தில் அமர்ந்திருப்பதினால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அவர்கள் எடுக்கின்ற முடிவாகப்பட்டது சிறப்பாக இருக்கும். இத்தனை நாட்களாக உங்கள் குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் விலகி மன நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷம் பெருகும். சுக்கிர பகவான் மேசராசியில் அமர்ந்திருப்பதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். வரவேண்டிய காசு பணம் நீங்கள் நினைத்த நேரத்திற்கு வந்து உங்களுடைய மனம் சந்தோஷமடையும் அளவிற்கு குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்ச்சிகள் நடக்கும். சூரியன் குரு இணைந்து ரிஷபராசி ஐந்தாம் ராசியில் அமர்ந்திருப்பது, சூரிய பகவான் உங்களுக்கு பாதக அதிபதியாக இருந்தாலும் சாதகமான இடத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று உடல் உபாதைகள் அதிகரிக்கலாம். அது அதிகமாக அலைச்சலும் திருச்சலும் இருக்கிறதுனால இருக்கலாம். இல்லைன்னா வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகி உடலில் உபாதைகள் வரலாம். பெரிதளவு பாதகம் அல்ல. அதுவும் குருவுடன் சூரியன் சேர்ந்து இருப்பது, குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதினால் பாதகமில்லாத நற்பலன்களை ஓராண்டு காலம் பெற்றே ஆக வேண்டும் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்திலே அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். மனவேதனைகளும் மனச்சுமைகளும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத மனக்கசப்பான சில விஷயங்களும் மறைந்து குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். செய்யும் தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதை யாராக இருந்தாலும் கொடுப்பார்கள். சில பிரச்சனைகள் வந்தால் அதற்கு காரணம் உங்களுடைய ஜாதகத்தில் தவறான தசாவாக இருந்தால் சில பிரச்சனைகள் வரலாம். 4 கிரகங்களில் சனி பகவான் மட்டும்தான் சற்று பாதகமாக இருக்கிறார். முழுசாக பாதகம் சொல்ல முடியாது. இதுவே ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்வா சாவா போராட்டம் என்ற நிலையில் அமர்ந்திருந்த கிரக நிலைகள் மாறி உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் உங்களுடைய தெளிவான சிந்தனையும் முடிவும் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருப்பது. கேது பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பது பாதகமல்ல. பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தால் உங்களுக்கு இதனால் வரையிலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கேது, ராகு, குருவால் இனி பிரச்சனைகள் இருக்காது. பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மட்டும்தான். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து எள்ளெண்ணெயால் அவருக்கு தீபம் ஏற்றி வந்தாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் விலகி நற்பலன்களை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.